பிறர் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்கின்ற சிந்தனையை, விபரீத ஆசைகளை விட்டுவிட்டு நாம் கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். நான் திருக்கோவில்களில் பாலபிஷேகம், டெய்லி கோவிலை பெருக்கி வாசலை தெளித்து கோலம் போட்டு அங்கே சாணம் வச்சு பூ வச்சு. இப்போ ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? உலகமெல்லாம் இசை கோலாகலமாக இருந்தபோது வயலின் இசை பக்கவாத்தியமாகத்தான் இருந்தது. அதை பக்காவாத்தியமாக விபரீதம் வேண்டாம், மாற்றி யோசி. அருளை பெற விபரீதம் வேண்டாம், மாற்றி யோசி. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? ayyappan உடைய பாவ மன்னிப்பை சொன்னேன். இந்த ஆண்டு நான் sabarimalai க்கு போயிட்டு வரும்போது நிறைய பேர் ayyappan உடைய இந்த பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா சொன்னாங்க. சில பேர் மூல மந்திரம் சொல்கிறாங்க, சில பேர் சான்ஸ்கிரிட்டில் சொல்கிறாங்க, சில பேர் பஜன் பாடல்களை ஓம் ஓம் ஐயப்பா ஒங்குருநாதா ஐயப்பா அந்த மாதிரி பொய்யின்றி மெய்யோடு மணிகண்டா மணிகண்டா மாமலை வாசா மணிகண்டா நிறைய விஷயங்கள். ஆனால் நான் கீழேந்து மேலே போகிற வரைக்கும் பார்த்தேன், ஒரே ஒருத்தர் மட்டும் இந்த பாவ மன்னிப்பு அறிந்து அறியாமல் மட்டும் சொல்லிக்கிட்டே நடந்தார். ஏங்கன்னு, சாமி எனக்கு தெரிஞ்சது இதுதான், இதை நான் சொல்கிறேன், எனக்கு கடவுள் அருள் உண்டு, அவர்தான் பக்தர். பிறர் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்கின்ற சிந்தனையை, விபரீத ஆசைகளை விட்டுவிட்டு நாம் கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். நான் திருக்கோவில்களில் பாலபிஷேகம், பன்னீர், பஞ்சாமிர்தம் அது ரொம்ப வணக்கத்துக்குரியது, annadhanam மேன்மைக்குரியது. இன்னமும் நம்மை அழகு குத்தி கொள்வது, angapradhakshanam செய்வது, தீமிதி செய்வது, இவையெல்லாம் கொஞ்சம் நாம் கருதி பார்க்கலாம். ஏன் என்றால் இன்றைக்கும் நம்முடைய மண்ணுலகத்தில் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? எது எல்லாம் punniyam அப்படின்னு ஒரு கோவிலில் பட்டியல் போட்டா, ஒரு கோவில் kudamuzhukku பொருள் கொடுப்பது பனிரெண்டு ஆண்டு காலம் ஆயுளை நீடிக்கும். கோவிலினுடைய thirutheer க்கு உதவி செய்தால் வம்சம் விருத்தியாகும். pradhosham நீங்கள் annadhanam செய்தீர்கள் என்றால் ஆயுள் நீடிக்கும். அன்னாபிஷேகத்திற்கு உதவி செய்தால் நன்மை கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் திருக்கோயிலின் குளம் வெட்டுவதற்கு நீங்கள் பணம் கொடுத்தால் உங்கள் குளம் வாழையடி வாழையாக தளிக்கும். இதெல்லாம் இறைப்பணி தான், இல்லைன்னு சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு அவர் எழுதுறாரு, என்னிடத்தில் காசு பணம் இல்லை, ஆனால் நாள்தோறும் கோவிலுக்கு போவேன், அடியார் பெருமக்கள் அமுதுண்ணக்கூடிய பிரசாதத்தினுடைய குப்பைகளை எடுத்து குப்பை மேட்டில் குப்பை தொட்டியில் போடுவேன். இதையே நான் நிரந்தரமாக எட்டு ஆண்டுகள் செய்கின்றேன், இதற்கு ஆண்டவனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறார். இப்போ கோவில் கட்டுவது குளம் வெட்டுவதும் ஒன்று தான், குப்பை பொறுக்கிறதும் ஒன்று தானே, இது குறைஞ்ச விஷயமா?
இன்னொருவரை பார்க்குற அந்த அம்மாவை கண்ணீர் விட்டு நமஸ்காரம் பண்ணலாம். தினசரி அதிகாலை மார்கழி காலத்தில் கூட, உங்களுக்கு தெரியும் கார்த்திகை மார்கழி தை வரைக்கும் பனிக்காலம் எப்படி இருந்திருக்குன்னு, டெய்லி கோவிலை பெருக்கி வாசலை தெளித்து கோலம் போட்டு அங்கே சாணம் வச்சு பூ வச்சு தான் வீட்டில் இருக்கக்கூடிய அரளிப்பூவை வச்சு ஆண்டவனை aaradhanai செய்கின்றார். ஆண்டாள் நாச்சியாரை கொண்டாடுகிறாயன். இதுதான் என்னால் முடிஞ்சது. அன்றைக்கு ஒருவரை பார்த்தேன் கோவிலில் மிரட்சியான sivachariyar பட்டாச்சாரியார்களிடம் ஆண்டவனுக்கு உடுத்தக்கூடிய உடையை வீட்டில் வாங்கி கொண்டு போய் துவைச்சு மடித்து சுத்தப்படுத்தி கொண்டு வந்து தராங்க. என்ன என்னால் முடிஞ்ச கைங்கரியம். இன்னும் சில பேர் திருப்பாச்சியை தேய்ச்சி கொடுத்து சுவாமிக்கு கொண்டு போய் பத்திரமா கொடுக்குறாங்க. இன்னும் சில பேர் திருக்கோயிலில் தினசரி ஏற்றக்கூடிய விளக்குகளை வாரத்திற்கு ஒரு முறை விடுமுறை நாட்களில் வந்து செய்து உழவாரப்பணி செய்து புல் பூண்டுகளை எடுத்துவிட்டு திருக்கோயிலை சுத்தப்படுத்துகின்றார். இன்னும் ஒருவர் வாசலில் பெரிய பலகை வைத்து நாளும் ஒரு செய்தி என்று இறைவனுடைய திருநாமத்தினுடைய சிறப்புகளை இறைவனுடைய பெருமைகளை குட்டி குட்டி செய்தியாக எழுதி போடுகின்றார். இப்போ நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், கோயில் கட்டுவது, குளம் வெட்டுவது, கும்பாபிஷேகம் செய்வது, தேர் செய்வதும் பணிதான். கோவில் குப்பையை எடுப்பதும் திருப்பாட்சியை தேர்த்து கொடுப்பதும் உடையை சுத்தப்படுத்துவதும் ஒன்றுதான். எது நம்மால் முடியுமோ அதை நாம் மாசி யோசித்து செய்ய வேண்டும். இப்போ ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? உலகமெல்லாம் இசை கோலாகலமாக இருந்தபோது வயலின் இசை பக்கவாத்தியமாகத்தான் இருந்தது. அதை பக்காவாத்தியமாக கொண்டு வந்து இறைவனுடைய நாமத்தை தன்னுடைய வயலினில் வாசிக்காத்தி தமிழினுடைய சக்கரவர்த்தியாக இருந்த வளையப்பட்டி சுப்பிரமணியமும் குன்னக்குடியும் சேர்ந்து அதை முதன்மையாக்கி மாற்றி யோசித்து இறை பாடல்களை இசைக்கச்சேரி பண்ணத் தொடங்கினார்கள். பொன்னும் மருளும் போகமும் புகழும் கொட்டியது. பொன்னும் பொருளும் மணியும் போகமும் கொட்டியது. நான் ஒரு சின்ன செய்தி சொல்றேன். அமெரிக்க நாட்டில் பங்கெடுத்த அத்தனை பேரும், கலந்து கொண்ட அத்தனை பேரும், சன்னியாசியிலிருந்து சாதாரண வரை என்ன பேச தொடங்கினார்கள் மகாநாட்டில்? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன். ஆனால் ஒரே ஒருவர் தான் காவி உடைக்குள் இருந்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், சகோதர சகோதரிகளே என்று தொடங்கினார். காலம் கடந்தும் கல்வெட்டாக விவேகானந்தர் நிற்பதற்கு காரணம் மாற்றி யோசித்தது. நான் இப்படி நிறைவு செய்கின்றேன். ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, வரலாற்றில் கத்தி, இரத்தம், யுத்தம், விமானம், கப்பல் இதை பற்றியே கவலைப்படாமல் அந்நியனை விரட்டுவதற்கு அகிம்சை என்கின்ற ஆயுதத்தை மட்டுமே எடுத்து அந்நியனை நிராயுதபாணியாக நிற்கச் செய்து இறக்கும் தருவாயில் ராம் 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 என்று சொல்லி இன்றைக்கும் தேசத்தந்தையாக இருப்பதற்கு காரணம் அவருடைய மாற்றி யோசித்த சிந்தனை. ஆண்டவனை அடைவதற்கு நம்மை அங்குளம் அங்குளமாக காயப்படுத்தி கொள்ளாது ஆத்மநேய சுத்தத்தோடு அரளிப்பூவை எடுத்து போட்டால், விபரீத விளையாட்டுக்களை விட்டுவிட்டு மாற்றி யோசித்தால் மன்றாடி உங்களிடத்தில் இறைவன் ஆனந்தம் புரிவார். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம்.